இன்னைக்கு ஒரு நாளே இருபத்தெட்டு ஃபங்க்ஷனு.
ஆமாங்க,
ஆ, அதை பத்தி சொல்லுங்க.
காலையில் வந்து
கொஞ்சம் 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 கொஞ்சம்
கொஞ்சமா அதாவது குடிநீர் விநியோகம் மூணு இடங்களில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மருத்துவமனையில் நூற்றி பத்து கோடி ரூபாய் திட்டம், பொன்மலை பகுதியில் ஏற்கனவே பழுதுபட்டிருந்த சாலையை பழுது நீக்கி இன்றைக்கி சாலை இப்போ கொடுத்தது. எஸ்டிபி ஒன்று புதுசாக நூறு எம்எல்டி திருச்சியில் இது வரைக்கும் இல்லாதது நூறு எம்எல்டி தண்ணீரை சுத்தப்படுத்தி மீண்டும் கு நிலத்தடி நீரை பெருக்குவதற்காக எஸ்டிபி ஒன்று கொடுத்துருக்கோம். அங்கங்கே சிந்தெக்ஸ் டேங்கில் தண்ணி கொடுத்துருக்கோம். ரேஷன் கடை பூரா திறந்துருக்குறோம். எல்லா சாலைகளும் ச பார்த்து இன்றைக்கி போட சொன்ன சாலைகள்லாம் பார்த்துருக்குறோம். வேறு என்ன கேட்குறீங்க?
ஆனா இப்ப இதுல வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துருமான எனக்கு தேர்தலுக்குள்ள வந்து திறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, முடிச்சுட்டு தான் திறக்கணும்னு தலைவர் சொல்லிட்டாங்க. பாதியில் திறக்கக்கூடாது, முடிச்சு தான் திறக்கணும். முடிக்கிறது என்ன ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் முடிப்பாங்க. தேர்தல் முடிஞ்சு தான் அது தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து திறப்பாங்க.
இவ்வளவு வேகமா திறந்து வைக்கிறதுக்கு இப்ப தேர்தல் வரப்போகுது தான் காரணமாக.
ஏன் நீ நீங்கள் இவ்வளோ வேகமாக கேட்கறதுக்கு என்ன காரணமோ அது மாதிரி அதுதான் காரணம். ஏங்க நாங்கள் நீங்கள் எப்படி எங்களை கேட்குறீங்க? நாங்கள் செஞ்ச வேலையை மக்கள்கிட்ட இதை இதை செஞ்சுருக்கோன்னு சொல்கிறோம், போய் திறந்து வைக்கிறோம். இவ்வளோ வேகமாக திறக்கல, பெண்டிங் இருந்தது பூரா இன்னைக்கு திறக்கிறான்.
ஆனா தொகுதி பங்கீடு குழுல முக்கியமான பங்கு வகிக்கிறீங்க. தொகுதி பங்கீடு எப்படி போயிட்டு இருக்கு?
சார், தொகுதி பங்கீடுலாம் சுமூகமாக போயிட்டுருக்கு. நாங்கள் எங்களுக்கு இட்ட உத்தரவு மாண்பு தலைவர் அவர்கள் என்ன உத்தரவு தந்தாரோ அந்த உத்தரவை செய்திருக்கிறோம். நாங்கள் அவர்களோடு பேசும்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று தலைவரிடம் சொல்லி தலைவரும் அவரும் பேசி முடிவெடுக்கிறார்கள். இதை சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது.
திருச்சி தொகுதி யாருக்கு?
இல்லை, அது தெரியும், அவர் தான் சொல்லணும், தலைவர் சொல்லணும். நானும் ஒரு தொண்டை, நான் அப்படி சொல்ல முடியாது.
ஆனா இப்ப மனிதநேய மக்கள் கட்சி உங்களோட நெருக்கமா இருக்காங்க, தொடர்ச்சியா அவங்க கூட கூட்டணியில பயணிக்கிறாங்க. அவங்கள பத்தி ஒரு வார்த்தை கூட இல்ல. அவங்க
இல்லையா, அவங்கள அழைச்சி வச்சு பேசினோம். பாய் பாரு வளர்ந்தாலே பாரு அங்கே இருக்காரு. அவங்களை அழைச்சி வச்சு பேசினோம். அவர் சொல்லி நாங்கள் ஆ இன்றைக்கி தான் அவங்க கூட்டம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி அவங்க திருச்சியில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க, அதை அவங்க அறிவிக்க போகிறாங்க.
நாளைக்கு போடுறாங்க.
வேற என்ன சொல்லுவோம்? வேறு
வேற என்ன இப்ப இப்ப இது இந்த கமலஹாசனுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் விமர்சனம்லாம் அதில். தலைவர் எதை செஞ்சாலும் சரியாக செய்வார். நாங்கள் ஏற்கனவே இருக்க தோழமை கட்சிகளை யாரையும் விடாமல் அவர்களை அனுசரித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அத்தனை பேரை அனுசரித்து செய்திருக்கிறார்கள். இதே மற்றவர்கள் கொடுப்பதை பற்றி அதெல்லாம் விமர்சனம் பண்ணுறது என்ன இருக்குது? வேற கேள்வி கேளு, வேற கேள்வி.
ஆனா இப்ப திருநாவுக்கரசர் வந்து மீண்டும் இங்க போட்டியிட வாய்ப்பு இருக்குங்களாண்ணே?
ஆ எனக்கு எனக்கு ஏங்க முதல் தொகுதி பங்கீட முடியல, தொகுதி அறிவிக்கணும்.
திருநாவுக்கரசர் மீண்டும் திருச்சியில போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
தொகுதி அறிவிச்ச வேட்பாளர் தெரியணும். அது அந்த கட்சியில் சொல்கிறது, நான் போய் எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆனா
இவர் நேற்று ஒரு திட்டம், அருமையான திட்டம் துவங்கிறார். நூலகங்கள் நேரடியாக கொள்முதல் செய்வதை ஆன்லைன் மூலம் எல்லாம் நீங்கள் போட்டு திறங்கன்னு சொல்லி அவர் ஒரு திட்டம் துவங்கி இருக்கிறார். அவர் கேள் சொல்லுவா.
கடைசி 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 ஒரே ஒரு கேள்விங்கண்ணே.
ஆ
இப்ப மாநில அரசு தான் வந்து நிறைய வந்து பங்கு கொடுக்குது, மத்திய அரசு பங்கு கம்மி அப்படிங்கிறீங்க.
ஆமாம், இப்போ வீடு கட்டுற திட்டம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் எண்பதாயிரம் கொடுக்குறாங்க. அதில் அவங்க ஒன்றிய அரசு கொடுக்குறது எண்பதாயிரம் தான், பாக்கியெல்லாம் மாநில அரசு தான் கொடுக்குது. எல்லா திட்டங்களும் ஜல்ஜீவன் திட்டம் அவங்க கொடுக்குறது முப்பது சதவீதம், முப்பது சதவீதம் மாநில அரசு, பாக்கி கடன் வாங்குற மாநில அரசு தான். ஒன்றிய அரசு தருகிற திட்டங்கள் அவர்கள் தருவது வெறும் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் தான், பாக்கி மாநில அரசு தான் செஞ்சிட்டு இருக்கு.
தான்.